அந்தகாசூரனால் பலவிதமான இன்னல்களை அனுபவித்து வந்த தேவர்களுக்காக தேவர்களின் வேந்தனான தேவேந்திரன் அந்தகாசூரனை அழிக்கும் பொருட்டு பிரம்மதேவரிடம் முறையிடச் சென்றார். அசுரனால் ஏற்பட்டு வரும் பல இன்னல்களையும் அதன் விளைவால் பூவுலகில் வாழும் மக்களும் தேவர்களும் எண்ணற்ற துன்பங்களுக்கு ஆளாகியுள்ளனர் என்றும் கூறினார். மேலும் அந்தகாசூரனை அழிக்க நாங்கள் பலவாறு முயன்றும் அந்தகாசூரனின் இருப்பிடத்தை கூட எங்களால் கண்டறிய முடியவில்லை. தேவா, இந்நிலை இவ்விதம் தொடர்ந்து கொண்டே இருந்தால் பிரபஞ்சத்தில் உள்ள மக்கள் பலவாறு துன்பப்படுவார்கள். அதனால் பூலோகத்திலுள்ள இயற்கையின் சமநிலையானது அழிந்துவிடக்கூடிய சூழலும் நேரிடலாம் என்றார் தேவேந்திரன். அதற்கு பிரம்மதேவர், தேவேந்திரா, உனது எண்ணங்களை நான் அறிவேன். அசுரர்கள் என்றுமே தங்களது தவத்தின் பயனை முழுமையாக பயன்படுத்துவதற்கு முன்பே தவறான வழிகாட்டுதல்களால் தங்களுடைய அழிவு பாதையை அவர்களே தீர்மானித்துக் கொள்கின்றார்கள் என்றார். அந்தகாசூரனின் தவத்தின் பயனானது முடிவடையும் காலமும் நெருங்கின. அந்தகாசூரனால் பாதிக்கப்பட்ட இயற்கையின் சமநிலையானது கூடிய விரைவில் புத்துணர்ச்சி பெறும். ஒருவர் செய்த கர்ம வினையானது அவரால் மட்டுமே முழுவதுமாக களைந்து அழிக்க இயலும். பிரம்மதேவரின் கூற்றுகளில் இருந்து அந்தகாசூரனின் அழிவு நெருங்கிவிட்டது என்பதனை அறிந்து கொண்டார் தேவேந்திரன். பின்பு பிரம்மதேவரிடம் அந்தகாசூரனை அழிப்பதற்கான வழியினையும் ஆலோசனையையும் வேண்டி நின்றார். பிரம்மதேவர், வரமளித்த என்னால் அந்தகாசூரனை அழிக்க இயலாது. எனவே தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சங்கடங்களை களையும் கருணைக்கடலான சிவபெருமானிடம் வேண்டுங்கள். அதற்கான வழியை அருளி உங்களை துன்பத்தில் இருந்து மீட்டெடுத்து இயற்கையின் சமநிலையை அடையச் செய்வார் என்று கூறினார் பிரம்மதேவர். பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானைக் காண தேவேந்திரனுடன் சென்றனர். சிவபெருமானைக் கண்ட தேவர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இன்னல்கள் யாவற்றையும் எடுத்துக் கூறி தங்களை ரட்சித்து காக்க வேண்டும் பெருமானே என வேண்டி நின்றனர். கருணைக்கடலான சிவபெருமானும் பார்வதி தேவியும் மானிட ரூபம் தரித்து பூவுலகில் அந்தகாசூரனின் ராஜ்யத்திற்கு அருகில் ஒரு எளிய குடிசை அமைத்து வசித்து வந்தனர். அசுரர்கள் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த முனிவரையும் அவர்தம் பத்தினியையும் கண்டனர். முனிவரின் துணைவியைக் கண்ட அசுரர்கள் அவரின் அழகில் தங்களை மறந்து தான் செய்ய வேண்டிய செயல்கள் யாவற்றையும் நினைவிழந்து நின்றனர்.
முனிவருடைய துணைவியின் அழகைக் கண்டதும் இந்த பெண்ணே தனது வேந்தனான அந்தகாசூரனுக்குத் தகுதியானவள் என எண்ணினார்கள் மாதுவை கவர வந்த அசுரர்கள். பின் இச்செய்தியை வேந்தனிடம் எடுத்துக் கூறி இந்த பெண்ணை தமது வேந்தனுக்கு மணம் முடித்து வைக்க வேண்டும் என எண்ணி ராஜ்யத்திற்கு விரைந்தனர். வேந்தனைக் கண்டதும் தாங்கள் கண்ட பெண்மணியான முனிவரின் துணைவியாரை பற்றி புகழ்ந்தும் அவர்களுடைய அழகுக்கு முன் எவரும் ஈடு இணையாக இருக்க முடியாது என்றும், ஆனால் அப்பெண்ணோ வனத்தில் தவம் புரியும் முனிவரை மணந்து தனது அழகை வீண் செய்திருப்பதாக கூறினார்கள். தனது அசுர வீரர்கள் கண்ட பெண்மணியின் அழகை இவர்கள் கூற அந்தகாசூரனுக்கு அந்த பெண்ணை காண வேண்டும் என்ற ஆவல் உண்டானது. பின் தன்னிடம் உள்ள மாய வித்தைகளை பயன்படுத்தி அசுரர்கள் கண்ட பெண்மணியின் உருவத்தை அவர்களின் கண்கள் மூலம் அவர்களின் நினைவுகளை பயன்படுத்தி ஒரு பிம்பமாக உருவாக்கி அதை தான் காணும் வண்ணம் அந்த பிம்பத்தை வெளிப்படுத்தினான் அந்தகாசூரன். முனிவருடைய துணைவியாரின் பிம்பத்தைக் கண்டபொழுது அசுர வீரர்கள் சொன்னது உண்மையே எனத் தோன்றியது. இந்த பெண்ணை காணும்போது மதுவில்லாமலே எனக்கு போதை ஏற்படுகின்றது. இவ்வளவு எழில்மிகு தோற்றத்தையும் காண்போரை வசீகரிக்கக் கூடியவரான இந்த பதுமை சாதாரண முனிவரிடம் இருப்பதா என எண்ணினான் அந்தகாசூரன். பின் தன் வீரர்களை அழைத்து உடனே இந்த பெண்ணை இங்கே அழைத்து வர வேண்டும் என கட்டளையை பிறப்பித்தான் அந்தகாசூரன். பின்பு அந்த பெண்ணின் அழகில் தன்னை மறந்து அந்த பெண்ணின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தான். இங்கு நிகழ்வதை அறிந்த பிரம்மதேவர் அந்தகாசூரன் காத்திருப்பது பெண்ணின் வருகைக்காக அல்ல, அவனது மரணத்திற்காகவே. ஏனெனில் அந்தகாசூரனின் தாய் பார்வதி தேவி ஆவார்கள். அவன் பெற்ற வரம் அவனை மரணத்தின் முதல் அடியை நோக்கி அழைத்துச் செல்ல ஆயத்தமாக உள்ளது என எண்ணினார். பின் அந்தகாசூரனின் பிறப்பைப் பற்றி எண்ணத் தொடங்கினார். ஒரு சமயம் பார்வதி தேவி கைலாய மலையில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடினார். எம்பெருமானின் இரு கண்கள் மறைக்கப்பட்டதால் இந்த பிரபஞ்சமே இருளில் மூழ்கியது. சூரியன், சந்திரன் யாவரும் தனது ஒளியை இழந்தனர். பார்வதி தேவியோ தாம் தவறு செய்து விட்டோமோ என்று எண்ணும் தருவாயில் சிவபெருமானின் மூன்றாம் கண்ணான நெற்றிக் கண்ணானது திறந்தது. அவ்வேளையில் அம்பிகையின் சக்தி மூலமும் எம்பெருமானின் நெற்றிக் கண்ணால் உண்டான வெப்பத்தின் மூலமும் ஒரு கரிய நிறமுள்ள எவராலும் வெற்றி கொள்ள முடியாத இந்த பிரபஞ்சமே நடுங்கும் அளவிலான சிரிப்பினையும் எவரையும் பயம் செய்யக்கூடிய அழுகையையும் கொண்ட பார்வை திறனற்ற குழந்தையாக பிறந்தது. பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை முடியமையால் அந்த குழந்தைக்கு கண் பார்வை என்பது இல்லாமல் இருந்தது. அந்த கண் பார்வையில்லாத சிவபெருமானின் சக்தியில் இருந்து உருவானவன்தான் அந்தகாசூரன். அசுரர்களான ஹிரண்யாக்ஷன் தன்னிடம் அனைத்தும் இருந்தும் தனக்கான புத்திரன் இல்லையே என்று வருந்தினான். பின்பு சிவபெருமானை நோக்கி பிள்ளை வரம் வேண்டி தவமிருந்தார். ஹிரண்யாக்ஷனின் தவத்தால் மகிழ்ந்த எம்பெருமான் அவன் முன் தோன்றினார்.
எம்பெருமானைக் கண்ட ஹிரண்யாக்ஷன் பாகுபாடு இன்றி அனைவருக்கும் வரம் அளிக்கும் சிவபெருமானைக் கண்டதும் தனது தவத்தின் பலனை பெற்றதாக எண்ணி அவரை மிகவும் பணிவுடனும் அன்புடனும் வணங்கினார். சிவபெருமான் ஹிரண்யாக்ஷனிடம், உன் தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். பின்பு ஹிரண்யாக்ஷன் சிவபெருமானை வணங்கி மரணமில்லாத புத்திர பாக்கியத்தை அருள வேண்டினார். ஆகவே வேறு வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். சிவபெருமானின் இந்த பதிலால் என்ன செய்வது என்று சிந்தித்த ஹிரண்யாக்ஷன் தனக்கு எவராலும் வெல்ல இயலாத, ஆனால் தன்னை ஈன்ற தாயினால் மட்டுமே அவனுக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்னும் வரம் பெற்ற பிள்ளை வரத்தினை தாங்கள் அளிக்க வேண்டும் என வேண்டினார். சிவபெருமானும் அவ்விதமே அருளி காலம் வரும்போது உனக்கான வரத்தின் பயனை அடைவாய் எனக் கூறி மறைந்தார். எம்பெருமான் கண்களிலிருந்து கரங்களை எடுத்த பார்வதி தேவி செய்த பிழைக்கு வருந்தி நின்றார்கள். எம்பெருமான் பார்வதி தேவியிடம் எவ்விதமான அச்சமும் கொள்ள வேண்டாம் தேவி, காரணமின்றி காரியம் ஏதுமில்லை என்று கூறினார். அம்பிகையான பார்வதி தேவி அக்குழந்தையை அரவணைத்து தனது கரங்களில் எடுத்தார். அந்நிலையில் ஹிரண்யாக்ஷனை கைலாய மலைக்கு செல் என்று அசரீரி ஒலித்தது. அதைக் கேட்ட ஹிரண்யாக்ஷன் கைலாய மலையை நோக்கி சென்றான். தனது கரங்களில் பார்வதி தேவி குழந்தையை எடுத்த அடுத்த கணத்தில் சிவபெருமான் தனது பக்தனான ஹிரண்யாக்ஷன் கைலாய மலையை அடைந்ததை உணர்ந்தார். பின் பார்வதி தேவியிடம் அக்குழந்தையை ஹிரண்யாக்ஷனிடம் கொடுத்து விடுமாறு கூறினார். எம்பெருமானின் பேச்சைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த பார்வதி தேவி பதியின் பேச்சை மீற முடியாமல் கைலாய மலைக்கு வந்த ஹிரண்யாக்ஷனிடம் அக்குழந்தையை அளித்தார். எம்பெருமானான சிவபெருமான் எந்நிலையிலும் இக்குழந்தையின் பிறப்பை பற்றிய இரகசியம் தெரியக்கூடாது என்றும் கூறினார். எம்பெருமானின் கூற்றின்படியே அந்த காசூரனின் பிறப்பு பற்றியவை இரகசியமாக இருந்தது. அந்த இரகசியமே அவனை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்றது. இதனால் அவனது மார்க்கத்திற்கான வழியை அவனே தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என எண்ணினார் பிரம்மதேவர். முனிவரின் துணைவியின் வருகைக்காக வாயிற்படிகளை நோக்கி கண் இமைக்காமல் பார்த்துக் கொண்டிருந்தான் அந்தகாசூரன். மேலும் தன்னுடைய ஆணைக்கு இணங்கி மாதுவை கவரச் சென்ற அசுரர்கள் வெறுங்கையுடனும் காயங்களுடனும் வருவதை அறிந்த அந்தகாசூரன் அதிர்ச்சி அடைந்தான். காயங்களுடன் வந்த அசுரர்கள் அந்தகாசூரனிடம் நிகழ்ந்த யாவற்றையும் எடுத்துக் கூறினார்கள். அப்போது அசுரர்களில் ஒருவன், அந்த முனிவரின் பலமானது எங்களை விட அதிகமாக இருந்தது. எந்தவிதமான தந்திரங்களுக்கும் ஏமாறாமல் எங்களின் அனைத்து தந்திரங்களையும் முறியடித்து எங்களையும் இந்நிலைக்கு ஆளாக்கினார் என்று கூறினான். கணப்பொழுதில் முனிவரின் திறமையை மிகைப்படுத்திக் கூறிய அசுரரின் சிரமானது தலை அந்தகாசூரனின் வாலால் வெட்டப்பட்டு சிரமும் தேகமும் என தனித்தனியே கிடந்தது.
என் முன்னிலையில் சாதாரண முனிவனை புகழ்ந்து பேசுகின்றாயா மதிகெட்ட மூடனே? எனது படைகளை எதிர்க்க அந்த தேவர்களே பயம் கொள்வார்கள். ஆனால் இந்த முனிவனோ எனது சேனைகளை எதிர்ப்பதா? இனி அவனை அழித்து அவனுடைய துணைவியை கவர்ந்து வந்தால் மட்டுமே எனக்கு மனமகிழ்ச்சி என கரங்களில் வாளுடன் முனிவர் குடில் அமைத்திருக்கும் இருப்பிடத்தை நோக்கி, அதாவது அவனது கடைசி நிமிடங்களை நோக்கி சென்றான் அந்தகாசூரன். அந்தகாசூரனின் செயலைக் கண்டு பயம் கொண்ட அசுரர்கள் அவனின் சொல்படி நடந்தனர். தனது ராஜ்யப் பகுதியில் இருந்து முனிவரின் குடில் அமைந்திருக்கும் இடத்தை அடைந்தான் அந்தகாசூரன். இந்த முனிவரைக் கொல்ல நான் செல்வதா என எண்ணி தன்னுடன் வந்த வீரர்களை அனுப்பி அந்த பெண்ணை கவர்ந்து வர ஆணையிட்டான். தன் மனைவியான பார்வதி தேவியை கவர வந்த அசுரர்கள் அனைவரையும் முனிவர் உருவத்தில் இருந்த சிவபெருமான் தண்டித்து அவ்விடத்தை விட்டு அகற்றினார். பாதிப்படைந்த அசுர வீரர்கள் அந்த காசூரனிடம் சென்று மீண்டும் நடுங்கிய குரலில் நிகழ்ந்தவற்றை எடுத்துக் கூறினார்கள். அவர்கள் கூறியதைக் கேட்டு அதுவரை தேவியை காண வேண்டும் என்ற ஆவலை மட்டும் கொண்டிருந்த அந்தகாசூரன் இனி அந்த முனிவரை வதம் செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு குடிலை அடைந்தான். அந்தகாசூரனின் வருகையை எதிர்பார்த்து இருந்தது போல் முனிவரான சிவபெருமான் குடிலின் நுழைவாயிலின் அருகில் இருந்தார். முனிவரைக் கண்ட அந்தகாசூரன், ஓ, நீதான் என்னுடைய வீரர்களை தாக்கி காயம் உண்டாக்கியவரோ? இன்றே உனது கடைசி நாள் ஆகும் எனக் கூறிக்கொண்டே தனது ஆயுதத்தை ஏந்திய வண்ணம் முனிவரான சிவபெருமானை தாக்க முயன்றான் அந்தகாசூரன். அந்தகாசூரனின் பலம் வாய்ந்த தாக்குதல்கள் அனைத்தையும் மிகவும் எளிய முறையில் தகர்ந்து எறிந்தார் முனிவரான சிவபெருமான். பின்னர் தன்னுடைய தந்திர வியூகங்களை பயன்படுத்தி முனிவரை தாக்க முயன்றார் அந்தகாசூரன். அந்தகாசூரனின் அனைத்து வியூகங்களையும் உடைந்தெறிந்து அவனையும் தாக்கினார் முனிவரான எம்பெருமான். ஆனால் வதம் செய்யவில்லை. ஏனெனில் அந்தகாசூரன் பெற்ற வரமே அவனை இம்முறையும் காத்தது. முனிவருடைய இத்தாக்குதலை சற்றும் எதிர்பாராத அந்தகாசூரன் உயிர் பிழைத்தால் போதும் என்ற நிலையில் அவ்விடத்தை விட்டு மறைந்தான். பின் ஒரு மாபெரும் சோனையை திரட்டி அந்த முனிவரை அழித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு போர் தொடுக்கும் எண்ணத்துடன் சென்றான். ஒரு சாதாரண முனிவர் எனது படைகளை அழிக்க இயலாது. ஏன்? தேவர்களே பார்த்து பயம் கொள்ளும் எனது படையை எவராலும் வெற்றி கொள்ள இயலாது என்று மமதையில் சென்ற அந்தகாசூரனின் படைகள் அனைத்தையும் முனிவர் அழித்து அசுர வீரர்களை வதம் செய்வதைக் கண்டு அதுவரை அச்சம் என்பதை அறியாத அந்தகாசூரன் என்ன செய்வது? தனது சேனையின் பலமானது குறைந்து வருகின்றதே என எண்ணினான்.
அந்த காசூரனுக்கும் சிவபெருமானுக்கும் போர் நடப்பதை அறிந்த தேவர்கள் மானுட ரூபம் தரித்து முனிவருக்கு உதவியாக வந்தனர். தனது படையில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க குருவின் துணை வேண்டும் என்பதனை அறிந்த அந்தகாசூரன் தன்னுடைய குலக்குருவான சுக்கிராச்சாரியாரை தேடிச் சென்றான். இனியும் போரை தொடர விரும்பாத அந்தகாசூரனின் முடிவு நெருங்கியதை உணர்ந்த சர்வேஸ்வரன் போருக்கு சென்றார். இந்த சூழல் பார்வதி தேவியின் அடுத்த நிலைக்கும் ஒருவித மறைமுக காரணமாகவும், பின்பு அந்தகாசூரன் சுக்கிராச்சாரியாரை கண்டதும் அவரிடம் அசுர வீரர்களை தேவர்கள் அழித்துக் கொண்டிருப்பதாக கூறி அவரை போர் நடக்கும் இடத்திற்கு அழைத்து வந்தான். அந்த காசூரன் கூறியது போலவே தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அசுர வீரர்களை தாக்கியதைக் கண்டதும் கோபம் கொண்டு தேவர்களை தாக்க முற்படுகையில், குருவே, தாங்கள் பெற்ற வரத்தின் மூலம் இறந்த வீரர்களை உயிர்ப்பித்தால் நாம் தேவர்களை எளிமையாக வென்றுவிடலாம் என்றும் கூடவே அந்த முனிவரையும் அழித்து விடலாம் என்றும் கூறினான் அந்தகாசூரன். தேவர்கள் அனைவரும் அசுர சேனைகளை அழித்துக் கொண்டே இருந்தனர். இருப்பினும் அசுர வீரர்கள் வந்து கொண்டே இருப்பதை அறிந்த தேவேந்திரன் இதில் அந்தகாசூரன் ஏதோ சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பதாக உணர்ந்தார். முனிவரின் துணைவி தனியாக குகையில் இருப்பதை அந்தகாசூரன் ஒற்றர் மூலம் அறிந்தான். இதுவே சரியான தருணம் என எண்ணி அவ்விடத்தை அடைய முற்பட்டான். ஆனால் தான் சுக்கிராச்சாரியாருடன் இருப்பதே முக்கியம் என்பதை அறிந்ததும் தனது சேனாதிபதியான விசூசனை அனுப்பி முனிவரின் துணைவியை கவர்ந்து வர ஆணையிட்டான். அந்த காசூரனின் சூழ்ச்சியை முறியடிக்க தேவேந்திரன் சில தேவருடன் அந்த காசூரனை தேடிச் சென்றார். அங்கு அசுர குரு எம்பெருமானிடம் பெற்ற சஞ்சீவினி மந்திர சக்தியால் இறந்த அசுர வீரர்களுக்கு உயிர் அளித்து மீண்டும் போருக்கு அனுப்பிக் கொண்டிருந்தார். சுக்கிராச்சாரியாரின் இந்த தந்திரத்தால் தேவர்களின் எண்ணிக்கையும் அவர்களின் வலிமையும் குறைந்து கொண்டே இருந்தது. இதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என எண்ணிய தேவேந்திரன் தனது மாய வித்தைகளை பயன்படுத்தத் தொடங்கினார். அதாவது அந்த காசூரனை அவ்விடம் விட்டு அகற்றி சுக்கிராச்சாரியாரை மது அருந்தச் செய்வதே அவர்களின் எண்ணமாகும். அந்த காசூரனின் சேனாதிபதியான விசுசன் ஒரு பெரிய சேனையுடன் சென்று தேவியுடன் இருந்த தேவர்களையும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்த சக்திகளையும் தாக்கத் தொடங்கினார். அவர்களின் தாக்குதல் எல்லை மீறவே விசுசன் தனது சுயரூபமான ஒரு பெரிய பாம்பாக அனைவரையும் தாக்கத் தொடங்கி அவர்களை விழுங்கவும் செய்தான். தேவியின் ஆபத்தை உணர்ந்த முனிவரான சிவபெருமான் தன்னிடம் கோப அனலுடன் கரங்களில் இருந்த அம்பினால் விசுசனை கொன்றார். தேவேந்திரனுடன் வந்த சில தேவர்கள் அவர்களை தாக்க முற்படுவது போல் அந்த காசூரனின் கவனத்தை திருப்பி அவ்விடம் விட்டு அகன்றார். மற்ற தேவர்கள் பெண் ரூபம் கொண்டு மது கிண்ணத்தை சுக்கிராச்சாரியாரிடம் அளித்தனர். மாதுகள் ரூபம் கொண்ட தேவர்கள் கொடுத்த மதுவை பருகியதும் சுக்கிராச்சாரியார் மயக்கமுற்றார். மயக்கமடைந்த சுக்கிராச்சாரியாரை தனது திவ்ய பலத்தால் கனியாக மாற்றினார் தேவேந்திரன்.
அந்தகாசூரனை தாக்கி அவன் கவர்ந்ததை திசை திருப்பிய தேவர்கள் அவ்விடம் விட்டு அகன்றனர். நிகழ்வது யாது என அறிவதற்குள் இது தேவர்களின் சதியே என்பதனை உணர்ந்த அந்தகாசூரன் தனது குருவை காணச் சென்றான். ஆனால் குரு அவ்விடம் இல்லாததை அறிந்து இனி என்ன செய்வேன் என்று எண்ணத் தொடங்கினான். மயக்க நிலையில் இருந்த சுக்கிராச்சாரியாரை இந்த நிலையில் வைத்திருப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை உணர்ந்த தேவேந்திரன் கனியை முனிவர் உருவத்தில் இருந்த சிவபெருமான் அக்கனியை கொடுக்க சர்வமும் உணர்ந்த சர்வேஸ்வரான அவரும் அக்கனியை விழுங்கினார். சுக்கிராச்சாரியார் இல்லாததால் அசுர சேனையும் பாதிக்கப்பட்டன. தனது சேனாதிபதியும் மாய்ந்துவிட்டான் என்பதை அறிந்த அந்தகாசூரன் போர்க்களத்தில் மதம் கொண்ட களிறு போல வெகுண்டு சத்தம் கொண்டான். பிரபஞ்சமே சிறுகாலம் ஸ்தம்பித்தன. பின்பு தன்னுடைய மாயை மூலம் முனிவரின் உருவம் பூண்டு தேவர்கள் மத்தியில் தாக்கத் தொடங்கினான். தேவர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றனர். அந்த காசூரனோ தனது மாயை சக்தியால் பலவிதமான உருவம் கொண்டு தேவர்களை தாக்கினான். இனியும் அந்த காசூரன் திருந்தி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவனது முடிவை அவனாகத் தேடிக்கொண்டான் என்பதை பிரம்மதேவர் அறிந்தார். அதாவது அவன் பெற்ற வரத்தின் மூலமே, அதாவது தாயாக இருக்கும் பெண்ணின் மீது மோகம் கொண்டும் காரணமில்லாமல் தன் மரணம் நிகழக்கூடாது என்ற வரமே அவனை அழிக்கப் போவதை உணர்ந்தார் பிரம்மதேவர். தாயான பார்வதி தேவி முனிவரின் மனைவி மீது மோகம் கொண்டு சர்வேசுவரனால் முனிவரால் தன் மனைவியை காக்கும் பொருட்டு என்னும் காரணத்தின் அடிப்படையில் அழிவைத் தேடிக்கொண்டான் அந்தகாசூரன். அந்த காசூரனின் செயல்கள் யாவும் எல்லை மீறவே தன்னுடைய அம்சமான அகிலமே பயம் கொள்ளும் வடிவமான பைரவ வடிவத்தை தோற்றுவித்தார். வேகமும் நிதானமும் இல்லாத பைரவர் முன்னிலையில் அசுர சேனைகள் யாவும் தோற்கத் தொடங்கின. சுக்கிராச்சாரியாரின் துணை இல்லாததால் பெரும்வாரியான அசுர வீரர்கள் மாண்டனர். அந்த காசூரன் விரைவில் சிவபெருமானின் கோப வடிவமான பைரவர் முன்னிலையில் தனித்து போரிட வேண்டிய சூழல் உண்டானது. அந்த காசூரனின் அனைத்து முயற்சிகளும் பைரவ ரூபரான சிவபெருமான் முன்னிலையில் செயல் இழந்தன. அந்தகாசூரன் பைரவருக்கு எதிராக செய்த அனைத்து மாய வித்தைகளையும் தகர்த்து எறிந்தார். இனியும் நிதானம் காக்காத பைரவர் தனது கரங்களில் உள்ள சூலாயுதத்தால் அந்த காசூரனை தாக்கி அவனின் உடலில் குத்தி தூக்கி ஆயிரம் வருடங்களாக உலகை வலம் வந்தார். அந்த காசூரனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் தோன்றக்கூடும் என்பதால் சூலாயுதத்தில் இருந்து வழிந்த அந்தகாசூரனின் இரத்தத்தை பருக ஒரு அகோர பசி கொண்ட பூதம் ஒன்றை தோற்றுவித்தார். அந்த பூதமானது அந்தகாசூரனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட அனைத்து இரத்தத்தையும் உண்டது. சூலாயுதத்தால் குத்தப்பட்ட அந்தகாசூரனின் உடலில் இருந்து இரத்தம் முழுவதும் வெளியேறியும் அவன் மரணமடையாமல் இருந்தான்.
அந்தகாசூரன் தான் செய்த தவறுகளையும் தான் பெற்ற வரத்தையும் தவறாக உபயோகித்ததையும் எண்ணி சிவபெருமானின் சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். சிவநாமத்தால் காலனும் அவனை நெருங்கவில்லை. அந்தகாசூரனின் உடலில் இருந்து குருதி மட்டும் வெளியேறாமல் அவன் கொண்ட ஆணவமும் அழிந்தது. எளியோரை வதைத்து அதன் மூலம் இன்பம் கண்ட அந்தகாசூரன் அந்த வலியை உணர்ந்து சிவபெருமானிடம் முக்தி வேண்டி சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். கருணைக்கடலான எம்பெருமானான சிவபெருமான் அந்தகாசூரனின் கள்ளம், கபடமற்ற உண்மையான அன்பு மற்றும் பக்தியால் மனம் மகிழ்ந்தார். இறுதியாக பைரவர் அந்தகாசூரனின் உடலோடு கைலாயத்தை அடைந்தார். கைலாயம் வரையிலும் அந்தகாசூரனின் குருதியை உண்டே பூதமும் பின் தொடர்ந்தது. கைலாய மலையில் சிவபெருமானைக் கண்ட அந்தகாசூரன் எம்பெருமானைக் கண்டதும் கண்ணீர் கொண்டு பரம்பொருளை வேண்டினார். பரம்பொருளான சிவபெருமானும் அந்தகாசூரனின் பக்தியால் மகிழ்ந்து வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். அந்தகாசூரன் பரம்பொருளான சிவபெருமானிடம் தனக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றான். பரம்பொருளான சிவபெருமான் அந்தகாசூரன் வேண்டிய முக்தியை அளித்து மட்டுமல்லாமல் பிரிங்கிரிடன் என்ற நாமத்தில் தன்னுடைய சிவகணங்களில் ஒருவராகவும் கைலாய மலையில் இருக்குமாறு அருளினார்.